தலைநகர் டெல்லியில் காற்று மாசு இரண்டாவது நாளாக மிகவும் மோசமான நிலையை எட்டியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா வழங்க கேட்கலாம். சுசித்ரா, என்ன மாதிரியான கட்டுப்பாடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, பகிர்ந்துக்கலாம்.
தலைநகர் டெல்லியினுடைய பகுதிகளில் தற்பொழுது இரண்டாவது நாளாக காற்று மாசினுடைய அந்த செயல் திட்டம் மூன்றாவது நிலை என்பது அமல்படுத்தப்பட்டுள்ளது. காற்றினுடைய அந்த மாசினுடைய தரக்குறியீடு என்பது சுமார் 420க்கும் அதிகமாக இரண்டாவது நாளாக தொடர்ந்து வரும் நிலையில் தலைநகர் முழுவதுமே இந்த கட்டுப்பாடுகள் என்பது கடுமையாக அமலாக்கப்பட்டது. மிக முக்கியமாக பேருந்துகள் போக்குவரத்துகளுக்கான அந்த ஒரு கட்டுப்பாடு என்பது அதிகரித்துள்ளது. எலக்ட்ரிக் மற்றும் CNG ரக வாகனங்கள் மற்றும் BS4 ரக டீசல் பேருந்துகள் தவிர மற்ற வாகனங்கள் டெல்லியினுடைய தலைநகர் பகுதிக்குள் நுழைவதற்கான தடையும் தொடர்கிறது. 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மறு உத்தரவு வரும் வரை அவர்களுக்கான அந்த ஒரு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு ஆன்லைன் வகுப்புகள் தான் எடுக்கப்படுவதற்கான ஒரு உத்தரவையும் டெல்லி மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நேற்று இரவு முதல் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கான அந்த ஒரு அலுவலக நேரங்களும் டெல்லியில் உள்ள அனைத்து அலுவலகங்களுக்குமான அந்த நேரங்களும் மாற்றப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். முனிசிபல் கார்பரேஷனுடைய அரசு அலுவலகங்களுக்கு காலை 8 மணி முதல் 8:30 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும், மத்திய அரசு அலுவலகங்கள் 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரையிலும், டெல்லி மாநில அரசினுடைய அலுவலகங்கள் 10 மணி முதல் 6:30 மணி வரையிலும் செல்லும் என அந்த ஒரு நேர மாற்றம் என்பதும் டெல்லியில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக தற்பொழுது குளிர்காலம் டெல்லியில் தொடங்கியுள்ளதன் காரணமாக, இது சுற்றுலா காலமாக இருப்பதன் காரணமாக அந்த சுற்றுலா பயணிகளும் தற்பொழுது டெல்லியில் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள், தடுப்பு நடவடிக்கைகள் என்ன எடுக்க வேண்டும் என்பது குறித்த ஒரு ஆலோசனை இன்று மத்திய தரக்கட்டுப்பாட்டு காற்று தரக்கட்டுப்பாட்டு ஆணையத்தினுடைய அந்த குழுவின் சார்பாக நடத்தப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் மாநில அரசினுடைய பிரதிநிதிகளும் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது நாளாக காற்றினுடைய அந்த தரக்குறியீடு என்பது 400க்கும் அதிகமாக இருப்பதன் காரணமாக கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டுமா, மேல்நிலை பள்ளிகளுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் அந்த விடுமுறை அளிக்கப்பட வேண்டுமா என்பது குறித்த ஒரு ஆலோசனையும் டெல்லி மாநில அரசு இன்று எடுக்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பொது இடங்களுக்கு பொதுமக்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும், கூடிய வகையில் தவிர்த்து அல்லது அவர்கள் பாதுகாப்பான அந்த மாஸ்க் அணிந்து செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் பரவலாக மாநில மற்றும் மத்திய அரசு சார்பாக செய்யப்பட்டு வருகிறது. இவை மட்டுமல்லாமல் டெல்லி முழுவதுமே மரங்கள் அதிகமாக இருப்பதன் காரணமாக அதில் படிந்துள்ள அந்த காற்று தூசிகளை அகற்றுவதற்கான ஒரு முயற்சியும், தண்ணீர் தெளித்து அகற்றுவதற்கான ஒரு முயற்சியும் டெல்லி மாநில அரசால் செய்யப்பட்டு வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.